துலாம் ராசியினருக்கான ஜூன் மாத ராசி பலன்கள். துலாம் ராசியினருக்கு ராசி அதிபதி எட்டில் மறைந்து ஆட்சியாகிறார். ஆனால் ஆறு எட்டு பனிரெண்டாம் அதிபதிகளின் கூட்டு சேர்க்கை தடை தடங்கல்கள் உண்டாகும். எடுத்த காரியம் கைகூடுவதற்கு மிகுந்த போராட்டமாக இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில், அதாவது பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சுக்கிரனும் புதனும் மிதுனத்திற்கு மாறிய பிறகு இந்த தடை தாமதம் விலகும். மேலும் லாபாதிபதியாகிய சூரியன் இந்த கூட்டு கிரகங்களோடு சேர்ந்து மறைவது நிறைய பொருளாதார செலவுகளை உண்டாக்கும். கையில் பணம் தேங்கி நிற்காது. முடிந்தவரை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது நன்மை பயக்கும். ஏழில் செவ்வாய் ஆட்சி பெறுவது வாழ்க்கை துணை மற்றும் நண்பர்கள் வழியே பொருளாதார ஆதாயம் உண்டு. எனினும் சனியின் பார்வை ஏழாம் இடத்தில் விழுவதால் அவர்களோடும் சிறு சிறு கருத்து வேறுபாடு தோன்றும். சிலர் வேலை சுமையால் உங்களுக்காக நேரம் செலவிட முடியாமல் இருக்கும். புதிதாக வரன் தேடுபவர்களுக்கு மாப்பிள்ளை அல்லது பெண் யாரென்று ஒரு சிறு குழப்பத்திற்கு பின் அடையாளம் கண்டு கொள்வீர்கள். மாணவர்களுக்கு படிப்பில் எந்த துறையை தேர்ந்தெடுப்பது என்ற குழப்பம் வரும். முடிந்த வரைக்கும் ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு முடிவெடுப்பது நல்லது. இல்லையெனில் பெற்றோர் அல்லது வேறொரு நபரிடம் கருத்து கேட்டு முடிவெடுப்பது நல்லது. ஆறாம் அதிபதியாகி குரு எட்டில் அமர்ந்து சுகஸ்தானத்தை பார்ப்பதும், மேலும் ராசி அதிபதி சுக்கிரன் அஷ்டம அதிபதியாகி ஆறுக்கு அதிபதி மற்றும் விரையாதிபதியோடு சேர்வதும் சூரியனோடு சேர்வதும் உடல் உஷ்ணம் அஜீரண கோளாறுகளை வந்து போகும். மறைவு ஸ்தானத்தில் வயிற்று பகுதிகளில் சில தொந்தரவுகளை உண்டாக்கும். தொழிலில் புது புது முயற்சிகளை மேற்கொள்ளும் எண்ணத்தை மாத பிற்பகுதியில் செயல்படுத்துவது நல்லது. இல்லத்தரசிகளுக்கு வீட்டிற்கு தேவையான உபகரணங்கள், அலங்கார பொருட்கள் மற்றும் ஆடை ஆபரணம் போன்றவற்றை வாங்க வேண்டும் என்ற எண்ணம் கைகூடும். பங்கு சந்தையில் திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. ஐந்தில் அமர்ந்த சனி பிள்ளைகள் வழியில் சிறு சிறு கவலைகளை கொடுப்பார். கௌரவத்திற்காக வீண் விரயம் செய்ய வைப்பார். கவனம் தேவை. இரண்டாம் இடத்திற்கு சனியின் பார்வை இருப்பதால் பேச்சில் நிதானம் அவசியம். குடும்ப உறுப்பினர்களோடு அனுசரித்து செல்லவும். பணப்பற்றாக்குறை வந்து நீங்கும். மொத்தத்தில் துலாம் ராசியினருக்கு மாதத்தின் முதல் பாதி அமைதியாக கடந்தீர்களானால் பிற்பாதியில் நன்றாக இருப்பீர்கள். உங்களுக்கான அதிர்ஷ்டமான நாட்கள் ஜூன் பத்து, பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு. மேலும் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி நான்கு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு. அதிகமான நாட்களை துலாம் ராசியினர் இந்த மாதத்தில் பெற்றிருக்கின்றனர். இது போன்ற ஒவ்வொரு ராசிகளுக்கும் தனித்தனியான ராசி பலன்கள் தனித்தனி வீடியோவாக கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒவ்வொரு மாதமும் இது போல ராசி பலன்களை பெறுவதற்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.